வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாம்.
கருந்துளை ஏழு. கனமான திரைச்சீலைகளால் அரண் அமைக்கப்பட்டிருந்தது அந்த அறை. அந்த குளிரூட்டப்பட்ட அறையின் சொகுசு மெத்தையில் ஆதாமாக மல்லாந்து படுத்திருந்தான் பீட்டா. அவனது திண்ணிய நெஞ்சத்தில் மஞ்சம் கொண்டிருந்தாள் பாவை. அவள் இடை வளைத்து இடைவெளியின்றி கட்டி அணைத்தவாறு ஆழ்ந்த துயிலில் ஆழ்ந்திருந்தான் நாயகன். அச்சமயம் பார்த்து மங்கையை வழக்கமாக எழுப்பும் கைபேசி அலாரம் சத்தம் எழுப்பியது. பக்கத்து மேசை மீது இருந்த கைபேசியை அப்படியே உருண்டு வந்து அமர்த்தினாள். லேசாக கண்களை பிரித்து பார்த்தவளின் மூளை தான் இருக்கும் நிலையையும் அந்த இடத்தையும் ஆராய ஆரம்பித்தது. இது எதுவும் தன் தூக்கத்தை பாதிக்காது என்பது போல கும்பகர்ணனாக பக்கத்தில் படுத்துறங்கும் நாயகனை கண்டவளின் மனத்திரையில் இரவு அவன் ஆன்மாவோடு கலந்து கரைந்து கலவி புரிந்ததெல்லாம் நினைவிலாட முகம் செஞ்சாய்ந்தாய் சிவந்து போனது. அந்த அரை இருளில் கண் பார்க்காத அவளின் அங்க லாவண்யங்களை எல்லாம் சுவற்றின் நிழலில் கண்டு ரசித்திருந்தான் கல்வன். அவனுக்கேற்ற ஏவாளாக மாறி இருந்தவளை விடிய விடிய தூங்காத உயிரினமாக உருமாற்றி காமத்தில் புரட்சி படைத்து தேகம் வியர்க்க கூடல் கூட்டணி அமைத்து புதுமைகள் பல படைத்திருந்தான் அந்த பித்தன். அவன் கைகள் இரண்டும் தன் உடலோடு உறவாடி தழும்புகள் பதித்ததில் கூச்சலிட்டவளின் கூச்சங்களை எல்லாம் மூச்சு திணற முத்தம் தந்து மொத்தமாக விழுங்கினான். சித்தம் கலங்கும் அளவு முத்தப்போர் நடத்தி கட்டிலில் சாகசங்கள் பல செய்தவன் தன்னை இதுநாள் வரை மிரட்டி உருட்டி அரட்டியது என்ன? அதற்கு எதிர்ப்பதமாக இன்று தன் காதோடு ரகசியம் பேசி இருட்டின் சத்தத்தை முடிவில்லா முத்தங்களால் நிறைத்து தாபத்தில் கிறங்கி மயங்கி பொழிப்புரை எழுதியதையெல்லாம் எண்ணி பொறித்தவளின் இதயத்தையும் சேர்த்து மயக்கி இருந்தான் அந்த கடோத்கஜன். அவன் தன்னை விட்டு அகன்றதை தூக்கத்திலேயே உணர்ந்தவனாக அவளை ஒரு கரத்தால் பிடித்திழுத்து வாரி தன்னோடு அணைத்துக் கொண்டான். சீராக ஏறி இறங்கியவனின் மார்பு கூட்டின் மீது தன் ஐவிரல் பதித்து துயில் கொண்டிருந்தவனின் விகல்பமில்லாத முகத்தை கண்டவளுக்குள் ஆசை கிளர்ந்தது. அவனின் ரோமங்கள் அடர்ந்த தாடையில் லேசாக இதழொற்றியவள் அவன் நெத்திரை களையாமல் அவனிடமிருந்து விடுபட முயன்றாள். அவள் நோக்கம் அறிந்து தன் பிடியை இறுக்கியவனின் உடும்பு பிடியில் அவன் வெளுத்து விட்டதை உணர்ந்தாள். தூங்குவது போல பாசாங்கு செய்தவனை சரியான கடோத்கஜன் என முணுமுணுத்து விழிகொண்டு தடியடி நடத்தினாள் நங்கை.
தன் செவி தீண்டிய தீங்குரலில் அரிதிலும் அரிதாக அவன் திருவாய் முத்தன்ன வெண்முழுவலில் பளிச்சிட்டது. அதை ஏதோ எட்டாவது அதிசயத்தைப் போல பார்த்த பேதையை வளைத்து தனது ஆளுகையின் கீழ் கொண்டு வந்தவன் இரு குன்றுகளுக்கு நடுவில் இளைப்பாறும் அரிமாவாக தன் தாடை ரோமங்கள் உரச அவளின் தடம் பதித்து மதிக்கெட்டு பதுங்கினான். பெண்ணவளின் கஞ்ச மலர்முகை இணை கொங்கைகள் மீது தன் இதழ் ரேகைகளை பதித்தான் நாயகன். அவளின் திருமேனி மச்சத்தை எல்லாம் மிச்சமின்றி எண்ணி முடித்து அவளிடம் சரண் புகுந்த போது காமக்கதிரொளி அவன் தேகமெங்கும் பாய்ந்தது. அவன் தன்னில் நடத்திய நுண்கலை ஆய்வில் கிளர்ந்து குதூகலித்து குமிழியிட்டு ஓங்கிய மென் ஆசைகளை எல்லாம் அவனில் தன் அகம் கொண்டு ஓவியங்கள் பல தீட்டி தன் ஆவியின் அக ஒளியை அவனுக்கு ஆவுகோலம் செய்தாள் நங்கை. வேர்வை பெறும் கடலில் நீந்தி கலவையின் எல்லையில்லா தன்மையில் மூழ்கி தெளித்தவர்கள் கரை சேரும்போது இருவரின் நெஞ்சிலும் நீங்காத காதல் தடம் பதிந்திருந்தது. ஆனால் அதை ஒப்புக்கொள்ள மனமற்றவர்களாக தங்கள் இதய சாளரத்தை இருவரும் இழுத்து இரும்பு பூட்டு போட்டு பூட்டிக் கொண்டனர். சிறிது நேரம் தன் வலது கரத்தை தலைக்கு அரண் கொடுத்து விட்டத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான் பீட்டா. அவன் மனம் தனக்குள் லதீஷா நடத்தி கொண்டிருந்த மாற்றங்களில் போராடி கொண்டிருந்தது. இனியும் தத்தை அவள் பக்கம் திரும்பினால் தன் நுரையீரல் முழுவதும் நிரப்பிக் கொண்ட காந்தையின் வாசத்தில் மூச்சு முட்டி உயிரை விட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என புரிந்ததால் தற்காலிகமாக தப்பித்து குளியலறைக்குள் தஞ்சமடைந்தான். அவள் அருகாமையில் எப்போதும் தனக்குள் குடிகொண்டிருக்கும் சுய தேடல் கூட தூர விரட்டப்பட்டதை உணர்ந்து வியந்து போனான். அவளுடனான அந்த உறவு வெறும் ஹார்மோன்களின் சித்து விளையாட்டல்ல, அதையும் மீறிய உயிர் தேடல் என கூக்குரலிட்ட மனதை எப்போதும் போல தன் புத்தி கொண்டு அடக்கினான். திறந்து மூடிய குளியல் அறைக்குள் இருந்து வந்த கொட்டும் நீரின் சப்தம் கட்டில் மேல் ஆசை வளர புதுப்பிறவி எடுத்தவளின் செவி தீண்டியது. அதில் மூடியிருந்தவளின் இமை சிப்பிகள் பட்டென திறந்தன. படுக்கையை விட்டு விசுக்கென எழுந்தமர்ந்தவளின் புத்தி தான் வந்த நோக்கத்தை செயல்படுத்த இடித்துரைத்தது. இரவு முழுதும் தனக்கு ஆடையானவன் தரையில் வீசிய வெண்ணிற சட்டையை அவசரமாக எடுத்து அணிந்து கொண்டாள். அவன் இப்போதைக்கு கழிவறையை விட்டு வரமாட்டான் என்பதை உறுதி செய்து கொண்டு தன் ஆறு அங்குல உயர் குதிகால் கட்டை செருப்பின் பின்பக்கத்தை அகற்றினாள். அதிலிருந்து ஒரு சின்ன புகைப்படத்துடன் கூடிய ஒளியை பதிவு செய்யும் கருவியை, மினி புல்லட் கேம்கார்டர், அதை எடுத்து அங்கிருந்த ஆளுயர கண்ணாடியின் மறைவில் பொருத்தினாள். லதீஷா இந்த கப்பலுக்கு வருவதற்கு முன்பாகவே சர்பண்டைன் சாம்ராஜ்யத்தின் முக்கிய உறுப்பினர்கள், கூட்டாளிகள் தொடங்கி கடைநிலை பணியாளர்கள் வரை அனைவரின் ஜாதகத்தையும் கரைத்து குடித்திருந்தாள். அங்கிருந்த ஒவ்வொருவரை பற்றியும் விரல் நுனியில் அறிந்து வைத்திருந்தவளால் இந்த பீட்டா பீனிக்ஸின் உண்மையான பெயரை கூட கண்டுபிடிக்க இயலவில்லை. அவனின் புகைப்படம் கூட கசியாதவாறு சர்பண்டைன்ஸ் ரகசியம் காக்கும் அசகாய சூரனின் திருமுகத்தையே இங்கு வந்த பிறகுதான் பார்த்தாள். அவனை பற்றி வேறு ஏதாவது தகவல் சேகரிக்க முடியுமா என்ற நப்பாசையில் அந்த பிரம்மாண்ட அறையை ஆராயத் தொடங்கினாள் லதீஷா. அந்த நவீன குளியல் அறையின் துவாலை குழாயை திருப்பி வெந்நீருக்கு அடியில் நின்றவனின் மனதுக்குள் சில பல நிலநடுக்கம் உண்டானது.
எத்தனையோ பெண்களுடன் படுக்கையை பகிர்ந்தவன்தான். ஆனால் யாரையும் தன் தனியறை வரை அழைத்து வந்ததில்லை. அவ்வளவு ஏன், கூடல் முடிந்து அந்த மயக்க மோகினியிடம் இருந்தது போல யாரையும் கட்டி அணைத்து உறங்கியது கூட இல்லை. இப்படி சிலந்தி வலையாக ஒரு பெண்ணை மையமாக கொண்டு பின்னப்பட்ட உணர்வுகளில் சிக்கி சிதைந்து சின்னா பின்னமானது கடந்த ஐந்து வருடங்களில் இதுதான் முதல் முறை. காமத்தை ஆடைகளை களைந்து தீர்த்துக் கொள்ளும் நிர்வாண உடலின் இச்சையாக அன்றி ஆன்மாவை அவிழ்த்து அடியாழம் வரை சென்று மொத்தமாய் தன் ஜீவனை ஒப்புக் கொடுக்கும் நிவாரணமாக எல்லாம் நினைத்ததே இல்லை. ஆனால் எப்படியெல்லாம் நினைக்க தூண்டினாள் தன் அரை மெத்தையில் அவன் விட்டுவிட்டு வந்த செப்பச் சிலை அழகி. அவள் மைக்குழலில் முகம் புதைத்து சுகமாக இளைப்பாரி இன்பம் துய்த்த நிமிடங்கள் அவனை அலைக்கழிக்க திடுக்கிட்டான் அந்த கடோத்கஜன். இந்த ஐந்து வருடங்களில் அவன் பார்க்காத அழகிகளா? ஆனால் அவர்களையெல்லாம் ஒரு நேரப்போக்காக கடந்து வந்தவன் கேவலம் ஒரு துருவ நடனம் ஆடுபவளிடம் மயங்கி நிற்பதா? அவன் ஆசை தீர்ந்தால் இந்த ஈர்ப்பும் தீர்ந்துவிடும் என தப்பு தப்பாக கணக்கிட்டு தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டான். அதோடு நிற்காமல் அவள் தன் மஞ்சத்தை விரும்பி அலங்கரிக்க காரணம் தனது அதிகாரமும் பணபலமும் அன்றி வேறு எதுவாக இருக்கப் போகிறது என்ற எண்ணம் அவன் புத்தியில் விஷ வாயுவாக பரவி விரவியது. அதற்கு ஜதி சேர்ப்பது போல முதல் முறை அவள் அறையில் தன் முத்தத்துக்கு இணங்கி நின்றது தொடங்கி சூதாட்டத்தில் தன்னையே அவள் பணயம் வைத்தது வரை நினைவில் ஆடியது. இந்த கண்டுபிடிப்பால் உவகையடைய வேண்டியவன் மாறாக கோபத்தில் கொந்தளித்தான். அவனின் ஆழ் மனதின் தேவைதான் என்ன என புரியாது உணராது தவித்து தள்ளாடினான். முரண்டிய மனதுக்கு கடிவாளமிடும் முயற்சியாக குளிர் நீரில் சில நொடிகள் நின்றுவிட்டு வந்தான். எப்போதும் முகத்தில் இறுக்கத்தை தேக்கி காட்சி தரும் கல்வனைப் போலவே அவன் அறையும் வெள்ளைத்தாளாக காட்சி தந்தது. நான்கு புறம் கம்பம் சூழ்ந்த அலங்கார படுக்கை, போர் போஸ்டர் பெட் நடுநாயமாக போடப்பட்டிருந்தது. அறையின் ஓரத்தில் அழகான கை வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட ஒரு பெரிய மர அலமாரி, சுவரோடு பதிக்கப்பட ஆளுயர கண்ணாடி மற்றும் படுக்கையின் இரு பக்கமும் வீற்றிருந்த சின்ன வட்ட வடிவ காஃபி மேசைகள் என தேவைக்கு மட்டும் பொருட்கள் இருந்தன. அந்த அறையின் சூழலை சுற்றி வந்து உள்வாங்கிய லதீஷாவுக்கு அந்த அறையை ஒட்டி அமைந்திருந்த ஒரு ஆள் மட்டும் நின்று சமைக்கக்கூடிய நவீன சமையலறை அதீத வியப்பை தந்தது. அவர்களின் சிதறி கிடந்த ஆடைகளை தவிர அறை வெகு நேர்த்தியாக பராமரிக்கப்பட்டிருந்தது. அப்போதுதான் மனதில் பதிந்தது அவளுக்கு. அவன் வருவதற்குள் அறையை அலசியவள் இறுதியாக அந்த மர அலமாரியை குடைய ஆரம்பித்தாள். அப்போது சப்தம் செய்யாமல் பூனை போல குளியலறையின் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தான் பீட்டா. இடுப்பில் முடிந்த துவாலையுடன் தலையில் ஈரம் சொட்ட சொட்ட வந்தவன் அவளை அடிமேல் அடி வைத்து நெருங்கினான். செக்கிங் எல்லாம் பலமா இருக்கு, எது தேறிச்சா என வெகு அருகில் கேட்டவனின் குரலில் வெடுக்கென்று திரும்பினாள் மாது. பிடிப்பட்ட பயம் அப்பட்டமாக முகத்தில் தாண்டவமாட நின்றாள் லதீஷா. அவளை எடை போடும் பார்வை பார்த்தவாறு தன் மார்புக்கு குறுக்கே கரங்களை கட்டிக்கொண்டு நின்றவனுக்குள் மீண்டும் ஒரு சூறாவளி.
தன் இமைகளை கேடயமாக்கி அவன் பார்வைப்படையை தடுத்துவிட்டு நகர பார்த்தாள் லதீஷா. அவளை இருபுறம் கரங்களால் அரணமைத்து சிறை வைத்தவனின் போர்யுக்தியில் உதடு துடிக்க ஆழ பார்வை பார்த்தாள் லதீஷா. அணிந்திருந்த சட்டை தொடை தொட ஒப்பனைகளின்றி அவள் நின்றிருந்த கோலமும் விழிகளில் ஒளிர்ந்தவளின் உயிரோட்டமும் ஆண்மகனை கல்வெறி கொள்ள வைத்தது. அவரிடம் என்ன சொல்லி சமாளிப்பது என தெரியாமல் திருதிருத்தவளின் பார்வை அவன் வெற்று மார்பில் பதிந்தது. அதன் இடது பக்கத்தில் இருந்த ஆழமான வடுவில் பார்வையை பதித்தவள் அதை வருட தன் கையை கொண்டு சென்றாள். அப்போது சிதறிய முத்துக்களாக, உன் அக்கவுண்ட் நம்பர் சொன்னா பணத்தை கிரெடிட் பண்ண வசதியா இருக்கும் என வார்த்தைகளை கொட்டினான் பீட்டா. எக்ஸ்கியூஸ் மீ என்றவளின் முகம் ஒரு நொடி இருளடைந்த மேகங்களைப் போல காணப்பட்டது. அவள் கண்களில் சற்று முன்பு கண்ட உயிரோட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக மரணித்துக் கொண்டிருந்தது. அதை உணராதவனாக, அப்பப்ப செட்டில் பண்ணி அனுப்பிடுறது என் வழக்கம். But you are something special, அதனால என பேச்சை நிறுத்தி அவள் பளிங்கு கன்னத்தில் தன் ஆள்காட்டி விரலால் கோடு கிழித்தான். படார் என்று அவன் கையை தட்டிவிட்டவளின் மனம் கொதித்தது. அவன் உதிர்த்த சொற்களில் நேற்றைய சங்கமம் அர்த்தம் அர்த்தமே இழந்து விட்டதாக லதீஷாவுக்கு தோன்றியது. மொத்தமாக அவளுக்குள் துளிர்த்த மெல்லிய உணர்வுகளுக்கு, நான் சொன்னது போல ஷிப் கோவா போறவரை நான் ஆசைப்படுறப்பெல்லாம் நீ எனக்கு வேணும். அதுக்கான மொத்த பேமெண்ட் உன் அக்கவுண்ட்ல இப்பவே கிரெடிட் பண்ணிடுறேன் என வார்த்தைகளால் சமாதி கட்டினான். அவன் பணத்துக்காக பின்னால் அலைந்தது போல பேசியதில் ஆயிரம் ஊசிகளை கொண்டு குத்தியது போல் உணர்ந்தாள். ஆனால் அவள் புத்தி, இது எதுவுமே உண்மையில்ல லதீஷா. ஓ இலக்கு, லட்சியம், சிந்தனை எல்லாம் அந்த கூட்டத்தை கூண்டோட காவு வாங்குறது மட்டும்தான். அதுக்காக தந்த வேலைதான் நீ. ஜஸ்ட் படுக்கைய ஷேர் பண்ணதுக்கா இவ்வளவு யோசிக்கிற? இவனை மாதிரி ஆளுங்களுக்கு பொண்ணோட உடம்பு மட்டும்தான் தெரியும். பொண்ணுங்க எல்லாம் அவங்க இச்சையை கொட்டிட்டு போற குப்பை தொட்டி மட்டும்தான். இதை தவிர அவன்கிட்ட வேற எதையும் எதிர்பார்க்க முடியாது என்று கேட்டது. புத்தியின் கூப்பாடுக்கு எதிராக பணத்துக்கு வலை விரித்தவளை இரவு படுக்கையில் ராணியாக நடத்தியவனின் செய்கை மனதில் வந்து போனது. இருவருக்குள்ளும் ஒரு அர்த்தமற்ற மௌனம் குடிகொண்டது. தன் மனம் அவள் பக்கம் எப்போது வேண்டுமானாலும் சாய்வேன் என்பதை முடிவுக்கு கொண்டு வரவே அவளுக்கு விடை வைத்தான். பணம் என்றால் பிணமும் வாயை திறக்குமே, இவள் மட்டும் என்ன விதிவிலக்கா? ஆனால் அவன் அடிமனதில் அவள் தன் பணத்தை நிராகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது என்னவோ உண்மைதான். அதற்கு மாறாக தன் பணத்தை ஏற்றுக்கொள்வது போல அமைதி காத்தவளின் மௌனம் ஆண்மகனுக்குள் அர்த்தமில்லாத வெறுப்பை விதைத்தது. எதையோ அவளிடம் எதிர்பார்த்து தோற்ற உணர்வு மேலோங்கியது. இலக்கின்றி எங்கோ வெறித்துக் கொண்டிருந்தவளின் அழுத்த மூடிய இதழ்களை வன்மையாக முற்றுகையிட்டான் அந்த கொடுமைக்காரன். எதிர்பாராத அவனது வன்முத்தத்தில் தடுமாறி விலக்க போராடியவளை தன்னோடு இறுக்கிக் கொண்டான் நாயகன். மூச்சுக்கு திண்டாடியவளின் திணறலை அனுசரித்து முற்றுகையில் மென்மையை புகுத்தினான். அதை உணர்ந்தது போல அவனுக்கு ஒத்துழைத்த நங்கையின் விரல்கள் அவன் கழுத்தை தொட்டு கேசத்துக்குள் அலைந்தன. இதழ்களும் நாவும் புரிந்த நர்த்தனத்தில் சொக்கியவளின் கரங்கள் அவன் பிடரியின் கேசத்தை படிமானத்துக்கு இருக்கின. அப்போது அவள் கைக்கு அந்த பெரிய தழும்பு தட்டுப்பட்டது.
இதென்ன இவ்ளோ பெரிய தழும்பு தலையில என மனதில் உதித்த கேள்வி இதழ் தாண்டி குதிக்க பார்த்தது. மீண்டும் பீட்டாவுக்குள் வாசம் செய்யும் அசுரன் முதன் முதலில் துருவ நடன நிகழ்ச்சி முடிந்து இறங்கி வந்தவளிடம் காசை வீசி மடியாட்டத்துக்கு லேப் டான்ஸ் அழைப்பு விடுத்தவனுடன் இணங்கி திரைமறைவுக்கு அவள் சென்றதை நினைவுபடுத்தினான். அடுத்த நொடி அவள் இதழ்களை விட்டு பிரிந்தவன், இதுல எத்தனை வருஷம் அனுபவம் உனக்கு ஆ என ஏற்ற இறக்கத்துடன் நக்கலாக கேட்டான். அதில் பெண்ணின் மோகவளை அறுபட்டது. அவள் வெண்சங்கு கழுத்தை பற்றி ஒழுக்கி, எல்லா பொண்ணுங்க கிட்ட இருக்கிறதான உன்கிட்டையும் ஆ என்றான். அவன் கேட்பது விளங்காது திண்டாடும் பாவத்தை அவள் முகத்தில் கண்டவன் தொடர்ந்து, ஆனா உன்னை விடவே மனசு வர மாட்டேங்குதே, ஏன்? ஒருவேளை வசியம் பண்ணி உன்கிட்ட வரவன் எல்லாரையும் பைத்தியமாக்கி சுத்த விடுறியா? கமான் டெல் மீ என்றானே பார்க்கலாம். தன் கழுத்தை இறுக்கியவனின் கரத்தை லாவகமாக அகற்றியவளின் விழிகள் தீக்கங்குகளை கக்கின. இது போன்ற வியாபார உறவுகளுக்கு அவள் புதிதென தன் தொடுகையில் வெட்கம் வெளியிட தயங்கி நின்றவளின் உடல் மொழியே அவளை காட்டிக் கொடுத்து விட்டது. எனினும் அவளை இழிவாக பேசி சீண்டினான். அவனின் வரம்பு மீறிய வார்த்தை பிரயோகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தன் பொறுமையை இழக்க ஆரம்பித்தாள் லதீஷா. தன் காரியம் நடப்பதற்காக பள்ளி கடித்துக் கொண்டு பொறுத்து போனவள் குரல் உயர்த்தாமல் வார்த்தைகளில் கண்ணி வெடியை வீச ஆயத்தமானாள். Practice makes a man perfect கேள்விப்பட்டதில்ல என அவன் பாணியில் பேசி நறுக்கென்ற ஒரு குட்டு வைத்தவள் தொடர்ந்து, I think உங்களுக்கு முன்னாடி என்னோட படுக்கையை பகிர்ந்துகிட்ட ஆளுங்க தந்த அனுபவத்துக்கு தான் நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களாம் இல்லைன்னா எப்படி ஒரு பாராட்டு the great beta Phoenix கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சிருக்குமா ம் என ஒரு சாதாரண குரலில் பரிகசித்தாள். குரல் சாதாரணமாக தெரிந்தாலும் வார்த்தைகள் சவுக்காக சுழன்றன. பதிலுக்கு லதீஷா என விழித்தவனின் கடுமையான எச்சரிக்கும் குரலை எல்லாம் அவள் கண்டுகொண்டதாகவே தெரியவில்லை. தீராத காமம் தீயாக மோதிய இரவின் மடியில் அவன் கிழித்தெறிந்த ஆடைகளை எல்லாம் சேகரித்தாள். மெல்ல அதை அணிந்து கொண்டே அறையில் இருந்த நிலை கண்ணாடி வழியாக அவனை பார்த்து, பைதவே சொல்லிக்கிற அளவு நேற்று நைட் நீங்க எதுவும் எனக்கு கத்து தந்தில்ல. I have I have had better lovers என்ற வாக்கியத்தின் கடைசி வார்த்தைகள் அவள் இதழ் தாண்டவில்லை. அதற்குள் கீழே சுருண்டு கிடந்த பெண்ணின் பட்டு கன்னம் திகு திகுவென எரிய ஆரம்பித்திருந்தது. தன் முன்பு கழுத்து நரம்புகள் புடைக்க செவ்வரி ஓடிய கண்களுடன் ஓங்கிய கரத்துடன் காட்சி தந்தவனின் தோற்றம் அச்சுறுத்தியது. அடித்ததில் கன்னம் வீங்கி இதழோரம் லேசாக ரத்தம் கசிந்தது. தன் இதழில் உணர்ந்த குருதையின் வெப்பம் புத்தியில் உரிப்பதற்குள் அவளின் நீண்ட சுருள் சுருளான குழலை பிடித்து இழுத்து தன் முகம் நோக்கச் செய்தான். என்னமோ சொன்னியே, எப்ப சொல்லு என்றான். அதோடு நிற்காது அவள் இதழோரம் கசிந்த குருதையை தன் இதழ் கொண்டு துடைத்து, நீ மட்டும் இல்ல, உன் ரத்த கூட சம்திங் ஸ்பெஷல் தான் என லதீஷாவின் கன்னம் தட்டி கூறிவிட்டு திரும்பினான் பீட்டா. அவ்வளவு பேச்சுக்கு பிறகும் கொஞ்சமும் பயமில்லாமல் அவனை சொடக்கிட்டு அழைத்து, நான் ஸ்பெஷல் தான், அதனாலதான் உங்க வருங்கால சீஃப் நீரஜ் நாராயணன் முதற்கொண்டு என் ரூம் தேடி வந்து பார்த்துட்டு போறாங்க என ஒரு இலக்காரமான புன்னகையை உதிர்த்தாள். சரிக்கு சரி வார்த்தையாடும் அவளின் கழுத்து எலும்பை உடைக்கும் ஆத்திரம் அவனுக்குள் கிளர்ந்தது. அதற்கு தூபம் போடுவது போல, உங்களுக்கு கோவா போறவரை கம்பெனி தரேன்றதுக்காக என்கிட்ட எப்படி வேணா நடந்துக்கலான்னு அர்த்தம் இல்ல, புரிஞ்சுதா என்று தன் சுட்டு விரல் நீட்டி எச்சரித்தாள். அவன் தன் பற்களை நர நரவென கடிக்கும் சத்தம் கேட்டாலும் கண்டு கொள்ளாமல் அவனை நெருங்கிய மாது பல்லாரென அவன் கன்னத்தில் தன் ஐந்து விரல் தடத்தை பதித்தாள். அதோடு, கை நீட்டினா அடங்கி போற ரகம் இல்லனா யோசிக்காம திருப்பி தந்துருவேன் என சீறிவிட்டு வேகமாக உடைமைகளுடன் அறையை விட்டு வெளியேறினாள். அவளுக்கு இத்தனை நெஞ்சுரம் இருக்கும் என பீட்டா எதிர்பார்க்கவே இல்லை. இந்நேரம் அவளிடத்தில் வேறு யாராவதாக இருந்திருந்தால் கொன்று புதைத்திருப்பான். ஆனால் தன்னை அடித்ததும் இல்லாமல் அரைக்கதவை தாண்டும் முன், Mister Peter, you will pay for this, mark my words என்று நின்று பகிரங்கமாக மிரட்டிவிட்டு சென்றவளின் அவதாரத்தில் பீட்டா ஸ்தம்பித்து நின்றதெல்லாம் சில நொடிகள்தான். மூடிய தன் அரைக்கதவை வெறித்தவனின் இதழ்கள், you can try all you want baby என்று முனகியதையோ அவன் இதழ்களில் ஒரு மந்திர புன்னகை நின்றாடியதையோ அவள் அறிய வாய்ப்பில்லை. அவளுடன் நடந்த அர்த்தமற்ற வீண் வாக்குவாதத்தை மீண்டும் அசை போட்ட பீட்டாவுக்கு சூனியத்தில் விழுந்த உணர்வு. இன்னதென அறுதியிட்டு கூற இயலாத எண்ண கிளர்ச்சியில் உழன்றவனின் பெண் மண்டையில் யாரோ சம்மட்டி கொண்டு அடிப்பது போன்ற வலி ஏற்பட்டது. அதற்கும் எல்லாம் அவளாதான் என லதீஷாவை குற்றம் சாற்றினான். தனது சின்ன சமையல் அறைக்குள் நுழைந்து ஒரு காஃபியை தயாரித்துக் கொண்டு பால்கனியில் போய் நின்றான். சற்று நேரம் சலனமில்லாமல் கடலை வெறித்தவனின் பார்வை வளையத்தில் ஒளிந்தது அந்த காட்சி. கப்பலின் திறந்த வெளி உணவகத்தில் ஓபன் ரூஃப் ரெஸ்டாரண்டில் ஒரு மூலையில் நீரஜுடன் அமர்ந்து காஃபி அருந்திக் கொண்டிருந்தான் தீபக். நீரஜ் தந்த மஞ்சள் நிற உரையை தன் சட்டையின் உட்பகுதிக்குள் சொருகிக் கொண்ட தீபக் தன் கட்டை விரலை உயர்த்தி காட்டிவிட்டு விடை பெற்றான். இவை அனைத்தையும் தன் பின்னந்தலையின் தழும்பை அழுந்த வருடிக்கொண்டே யோசனையோடு பார்த்து கொண்டிருந்தான் பீட்டா. அவனின் அழுத்தமான வருடலில் என்றோ உண்டான விழுப்புண் இப்போது உறுத்த ஆரம்பித்தது. தனது அறைக்குள் நுழைந்த லதீஷா அணிந்து கொண்டு வந்த அவனின் சட்டையை கழற்றி வீசினாள். நேராக குளியலறைக்குள் நுழைந்து அருவியாய் கொட்டிய குழாய் நீருக்கு அடியில் சில நொடிகள் நின்றாள். அவன் அறைந்ததை விட அவன் பேசிய சுடு சொற்களின் தாக்கத்தில் உடல் விறைத்தாள். குளியல் அறைக்குள் கேட்ட நீர் விழும் சத்தத்தில் உள்ளறைக்குள்ளிருந்து எட்டி பார்த்து அவள் வரவை ஊர்ஜிதப்படுத்திய கூட்டாளி மீண்டும் தன் வேலையில் கவனமானார். தொப்பலாக நனைந்தவள் அப்படியே மடங்கி நீருக்கு அடியில் அமர்ந்தாள். எம்மாவுடன் இழைந்து கொண்டு தன் கண்ணெதிரே உலாவியவனின் கபடம் அறியாதவளா அவள்? அவன் ஒழுங்கீனத்தை மறைக்க தன்னை பழி சொன்னதில் அதிகம் காயப்பட்டு போனாள் காரிகை. குளித்து முடித்து ஒரு தொளதொளப்பான குளியல் அங்கியை பாத்ரோபை அணிந்து கொண்டு வந்தவள் மெத்தை நுனியில் அமர்ந்து இலக்கில்லாமல் வெறித்துக் கொண்டிருந்தாள். குளியலறை திறக்கப்பட்ட சத்தம் கேட்டு கையில் முடி உலர்த்தியுடன் ஹேர் டிரையருடன் வந்தார் அவளது கூட்டாளி. தன் முகத்தை காணும் திராணியின்றி தலை கவிழ்ந்தவளிடம் எதுவும் பேசாமல் அவள் கேசத்தை உலர்த்த ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் தாங்க முடியாமல் உணர்வுகள் தொலைந்த அவள் முகம் பற்றி, Hey Disha, are you all right என வினவினார். பதில் தராதவளின் வீங்கிய கன்னமும் உதட்டோரம் காய்ந்த ரத்தமும் சொன்ன கதையில் அவர் முகத்தில் ரௌத்திரம் தாண்டவமாடியது. அடக்க முடியாமல், இதுதான் உன் கேம் பிளான் லதீஷா ஆ என ஆழ்ந்த பார்வையுடன் கேட்டார். தவறழைத்த குழந்தையாய் தலை குனிந்தவளை இன்னும் ஏதாவது பேசி நோகடிக்க மனம் இல்லாதவராக மண்டியிட்டு, ஹே பார்ட்னர் என விழித்தார். அதில் விழி மலர்த்தியவளின் கண்களில் நீர்ப்படலம் திரையிட்டது. நெற்றி முட்டி அவள் கவனத்தை ஈர்த்தவர், it's okay, நான் உன்னை எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன். வாழ்வோ சாவோ சேர்ந்தே ஃபேஸ் பண்ணலாம், ரிலாக்ஸ் என விரலோடு விரல் கோர்த்து தைரியம் தந்தார். அது தந்த கதகதப்பும் பாதுகாப்பும் அவளுக்கு ஆயிரம் யானைகளின் பலத்தை தந்தது. ஹம் என்றவள், வேலைன்னு வந்துட்டா தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கெல்லாம் இடம் தரக்கூடாதுன்னு தெரிஞ்சும் என் உணர்வுகளை பணைய வச்சிருக்கேன். அப்ப நான் முட்டாள் தானே என தொண்டை கமர பேசவே சிரமப்பட்டாள். இப்ப வரைக்கும் எல்லாத்தையும் ஒன்னாதானே ஃபேஸ் பண்ணிருக்கோம், எதையும் ஃபேஸ் பண்ணலாம், சீரப் என தேற்ற முயன்றவருக்கு பீட்டாவை கொன்று புதைக்கும் ஆத்திரம் எழுந்தது. விழிகளில் தேங்கிய கண்ணீர் இமைகளை தாண்டாது ஆழ மூச்செடுத்து கட்டுப்படுத்திக் கொண்டு தன் கூட்டாளியை இறுக அணைத்துக் கொண்டாள் லதீஷா. அந்த நேரத்தில் அந்த அரவணைப்பு இருவருக்கும் தேவைப்பட்டது போல. புது தெம்புடன், time for some damage control என கூட்டாளியிடம் ஆமோதிப்பதாக தலையசைத்தாள் லதீஷா. தொண்டையை கனைத்து சரி செய்து கொண்டு இருவரும் வேலையில் முனைப்பானார்கள். கப்பல் ஒரு வாரத்தில் கோவாவை அடையக்கூடும் என்பதை அனுமானித்தவர்கள் ரகசிய கிடங்கை பற்றி விவாதிக்க ஆரம்பித்தனர். நான்கு நாட்களுக்கு முன்பு திலீப் லதீஷாவிடம் வேலையை விட்டு போவதை பற்றி பேச வந்தான். அதற்கு சில வினாடிகள் முன்புதான் லதீஷா தன் கூட்டாளியிடம் ரகசிய கிடங்கின் பாதுகாப்பையும் அதன் தரத்தையும் நோட்டம் பார்த்துவிட்டு வருமாறு அனுப்பியிருந்தாள். சரியாக லதீஷாவின் கூட்டாளி பால்கனி வழியாக புறப்படவும் திலீப் அவள் அரைக்கதவை தட்டவும் சரியாக இருந்தது. அந்த கிடங்கு அமைந்த தளத்தை அடைந்தவருக்கு அங்கு மயங்கி கிடந்த காவலாளிகளைக் கண்டு மனதில் ஒரு திடுக்கிடல். மேலும் அந்த கிடங்கின் பாதுகாப்பு குறியீடு அத்துமீறப்பட்டிருப்பதைக் கண்டு அவர் தயங்கியதெல்லாம் ஒரு நொடிதான். திகில் பரவிய மனதில் come on come on think like Disha என தன்னை தானே உற்சாகப்படுத்திக் கொண்டு துணிந்து உள்ளே சென்றார். அந்த ஒன்றுமில்லாத அறையில் அத்துமீறியதற்கான அடையாளமாக உடைந்த கண்ணாடி சுவரும் தரையில் சிந்திய இரத்த துளிகளும் அவரை வரவேற்றன. பின்னர் யாரோ வரும் அரவம் கேட்டு அதற்கு மேல் அங்கு நிற்பது ஆபத்தென்று உணர்ந்து அங்கிருந்து தப்பித்து வந்தது பற்றி இப்போதும் லதீஷாவிடம் நினைந்து கூர்ந்தார். அதை கேட்ட லதீஷாவின் முகத்தில் யோசனையின் சாயல். அப்போ உனக்கு முன்னாடி யாரோ அந்த டார்கெட் இருக்க ரூம ஹேக் பண்ணிருக்காங்க, அதான் பீட்டாவோட ஜிபிஎஸ் ஆக்டிவேட் ஆயிருக்கு. ஆனா அது யாரு என வரிசையாக கேள்வி சரங்களை தொடுத்தாள். தெரியல என தோள் குலுக்கிய கூட்டாளி தொடர்ந்து, ஒருவேளை வேற மாஃபியா ஆளுங்களா இருக்குவாங்களோ என தன் அனுமானத்தை முன் வைத்தார். அதை அரைமனதாக ஏற்றுக்கொண்ட லதீஷா, இது பத்தி தேவதத்தனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம் என சொன்னதோடு நிற்காது தன் தனிப்பட்ட கைபேசியிலிருந்து செய்தி அனுப்பினாள். அப்போது அவள் கூட்டாளி திடீரென்று, எதிராளி ஏன் வாமன சேர்ந்தவனா இருக்கக்கூடாது? அதுவும் ஏன் பீட்டாவா இருக்கக்கூடாது? அவன் ஏன் எல்லாத்தையும் திசை திருப்ப இப்படி டிராமா பண்ணக்கூடாது என பேசவும் லதீஷாவுக்குள் அதே எண்ணங்கள் எதிரொலித்தன. அவனின் பணத்திமிரையும் அதிகாரத்தோரணையும் கண்கூடாக பார்த்தவளாயிற்றே. எனவே அதை ஆமோதிக்கும் வகையில், கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு, let's let's watch out என்று பேச்சை தொடர்ந்தாள். மேலும் கிடங்கின் பாதுகாப்பு அதிகரிப்பதை பற்றி உரைத்து, அந்த ரூமை சுத்தி தான் எங்கேயோ சரக்க பதுக்கி வச்சிருக்காங்க, ஆனா எங்கேயா இருக்கும் என தனக்குத்தானே பேசுவது போல தன் மனதின் ஊகங்களை தன் கூட்டாளியிடம் உரைத்தாள் லதீஷா. இதைத் தொடர்ந்து, நம்ம பிளானை யார் கிராஸ் பண்ணிட ட்ரை பண்ணாலும் சரி, அவங்களுக்கு முன்னாடி நாம முந்திக்கணும் என்றவரின் பேச்சை ஒப்புக்கொண்டாள். மேலும் மூன்று தினங்களில் வர இருக்கும் தனது நடன நிகழ்ச்சியை பற்றி தங்கள் திட்டத்தை பற்றியும் அமல்படுத்த காய் நகர்த்தினாள். தீட்டிய திட்டம் எதிராளிகளை தவிடுபொடியாக்குமா அல்லது அவர்களையே திரும்ப தாக்குமா? கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? நம்ம பீட்டாவும் லதீஷாவும் இப்படி மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க பாருங்களேன். ஒருத்தர் மேல உள்ள அன்பை இன்னொருத்தர் வெளிப்படுத்த முடியாம இப்படி முட்டிக்கிறது சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? நம்ம தீபக் நீரஜோட என்ன பேசிட்டு இருந்திருப்பான்? அத பார்த்தா பீட்டா அவங்களோட சூட்சம் என்னன்னு கண்டுபிடிப்பானா? லதீஷாவோட அடுத்த பிளான் என்ன? தொடர்ந்து கேட்க நம்ம கதைகளை கேளுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த கதையில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.